ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு இன்று புதுதில்லியில் ஆலோசனை நடத்துகிறது. இந்த குழு தில்லியில் உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி, தற்போது தொலைத்தொடர்பு தகராறு தீர்வு மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் தலைவராக பணியாற்றும் நீதிபதி TN பட்டேலுடன் கலந்துரையாட உள்ளது. இதைத் தொடர்ந்து மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் R. வெங்கட்ராமணியை இந்த குழு சந்திக்க உள்ளது. குழுவின் அடுத்த அமர்வு அடுத்த மாதம் 2ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ளது. இதனிடையே ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பதவிக்காலத்தை 2025 மழைக்கால கூட்டத்தொடரின் கடைசி வாரத்தின் முதல் நாள் வரை நீட்டிக்கும் தீர்மானத்தை மக்களவை அங்கீகரித்துள்ளது. இதற்கான தீர்மானத்தை பாஜக MP PP Chaudhary கொண்டு வந்தார். ஜம்மு காஷ்மீரில் அனைத்து அமைப்புகளும் பிரிவினைவாதத்தை புறக்கணிக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில், ஜம்மு காஷ்மீரில் பிரிவினைவாதம் என்பது புதிய வரலாற்றை படைத்துள்ளது என்றும், 2 ஹுரியத் அமைப்புகள் பிரிவினைவாத சக்திகளுடன் தொடர்பில் உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேசத்தின் ஒருமைப்பாட்டை நோக்கிய முக்கிய நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டியுள்ள அவர், ஜம்மு காஷ்மீரில் உள்ள அனைத்து அமைப்புகளும் பிரிவினைவாதத்தை கைவிட்டு அதனை புறக்கணிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அமைதி மற்றும் ஒருங்கிணைந்த பாரதத்தை வலுப்படுத்தும் பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு சிந்தனைகளை தற்போது ஜம்மு காஷ்மீரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டங்களை வெளிப்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் அமித் ஷா குறிப்பிட்டார். தமிழகத்தில் ராமநாதபுரம் மற்றும் பெரம்பலூர் நகராட்சிகளை மாநகராட்சியாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாக மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று நகராட்சி நிர்வாக மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பதிலளித்து பேசிய அவர், கடந்த 4 ஆண்டுகளில் 10 மாநகராட்சிகள், 31 நகராட்சிகள் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளன என்றும், 10,000 கோடி ரூபாய் மதிப்பில் சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்தார். நகரங்களாக வளர்ந்து வருவதில் நாட்டிலேயே தமிழகம்தான் முன்னணியில் உள்ளது என்றும், கும்பகோணம், அம்பாசமுத்திரம், ஆம்பூர், கள்ளக்குறிச்சி, சாத்தூர், செங்கல்பட்டு, திருக்கோவிலூர், திருச்செந்தூர் ஆகிய இடங்களில் புதிய பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தென்காசி, ராணிப்பேட்டையில் புதிய பாதாள சாக்கடை வசதிகள் செய்து தரப்படும் என்றும், மீஞ்சூரில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். தமிழகத்தில் திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் தான் ஹிந்தி திணிப்பு நடக்கிறது என்று மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மும்மொழி கல்வியை ஹிந்தி திணிப்பு என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திரித்து கூறுவதாகவும், இதன் மூலம் பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் பல மொழிகளை கற்க வேண்டும் என்ற மறைமுக கொள்கையை முதலமைச்சர் உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் பல மொழிகளை கற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதே மும்மொழி கொள்கை என்றும், அது முதலமைச்சர் கூறுவது போல ஹிந்தி திணிப்பு அல்ல என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார்.
சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கும் ஏனைய மொழிகள் வளர்ச்சிக்கும் திமுக அரசு என்ன செலவு செய்து கொண்டிருக்கிறது என்பதை முதலமைச்சர் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு விவகாரத்தில் மத்திய அரசின் ஆலோசனையின்படி முடிவெடுக்கப்படும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்து பேசிய அவர், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து இதுவரை கணக்கெடுப்பு விகிதம் இல்லை என்றும், மீனவ சமுதாய மக்கள் மீது அரசுக்கு உள்ளது என்றும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு கண்டிப்பாக பெற்றுத்தரப்படும் என்றும் தெரிவித்தார். இதனிடையே புதுச்சேரியில் அனைத்து விவசாயிகளுக்கும் காப்பீடு திட்டம் வழங்கப்படும் என்றும், புதிதாக விண்ணப்பித்த 10,000 பேருக்கு முதியோர் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டது. அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி புதுதில்லி சென்றுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த மாதம் தில்லியில் திறக்கப்பட்ட அஇஅதிமுக கட்டடத்தை பார்வையிட வந்துள்ளதாக தெரிவித்தார். தில்லியில் யாரையும் சந்தித்து பேசும் திட்டம் உள்ளதா என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர் பதிலளிக்கவில்லை.